Hi everyone. ஈரானின் பதிலடி என்றால் இப்படி இருக்க வேண்டும் என அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் பதிலடியாக இன்று இஸ்ரேலை ஈரான் துவம்சம் செய்துள்ளது. அமெரிக்காவின் போர் விமானங்களான பி டூ விமானங்கள் முக்கியமான மூன்று அணு உலைகள் மீது தாக்குதல் நடாத்தியதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். என்றாலும் அணு உலைகளில் தாக்குதல் நடாத்தியிருந்தால் பத்து நிமிடங்களில் மாத்திரம் இந்த அணு உலைகளில் ஏற்பட்ட தாக்கம் முடிவுக்கு வருமா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. ஈரான் குறிப்பிடும் பொழுது இது அணு உலைகளே கிடையாது, அணு உலைகளாக ஆரம்பத்திலே இருந்த நிலையில் தற்பொழுது இடமாற்றம் செய்யப்பட்ட இடத்திலே அமெரிக்கா தாக்குதல் நடாத்தியதாக கூறியிருந்தது. இதற்கு பதிலடியை அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் தாங்கள் வழங்குவோம் என ஈரான் ராணுவம் கூறியிருந்த நிலையில் இஸ்ரேலுக்கு பதிலடியாக டெல் அவிவ் நகரமே தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. டெல் அவிவ் நகரம் மாத்திரமன்றி இஸ்ரேலின் பல பகுதிகளில் பல கட்டடங்களும் சுக்குநூறாக்கப்பட்டுள்ளது. ஈரானின் ஏவுகணைகளுக்கு இரையாகியுள்ளது. அமெரிக்காவிற்கான பதிலடியாகவே இது காணப்படும் நிலையில் மத்திய கிழக்கிலே அமைந்துள்ள அனைத்து அமெரிக்க தளங்களும் சுக்குநூறாக்கப்படும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. உளவு பார்த்த மஜீத் அல் மசேபி என்பவரையும் ஈரான் தூக்கிலிட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். ஈரான் இஸ்ரேல் யுத்தம் சூடு பிடித்துள்ள நிலையில் அந்த சூட்டினை மேலும் அதிகரிக்கும் வகையில் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடாத்தி ஈரானின் கோபத்தை மீண்டும் தூண்டியுள்ளது. ஈரான் இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் பல பகுதிகளையும் சுக்குநூறாக்கியுள்ளது. ஈரானின் ஏவுகணைகளுக்கு இஸ்ரேலின் பல பகுதிகளும் சுக்குநூறாக்கப்பட்டுள்ளது. டெல் அவிவ் பகுதி மிக மோசமான விளைவுகளை எட்டியுள்ளது. டெல் அவிவின் பல கட்டடங்கள் சுக்குநூறாக்கப்பட்டுள்ளது. டெல் அவிவ் மாத்திரமன்றி பல பகுதிகளிலும் கட்டடங்கள் சுக்குநூறாக்கப்பட்ட நிலையில் குடும்பம் குடும்பமாக இஸ்ரேலில் இருந்து பல பகுதிகளிலிருந்து மக்கள் இடம்பெயர்ந்து வருகின்றனர். இதுவரைக்கும் பத்தாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் இஸ்ரேலிலே இடம்பெயர்ந்துள்ளனர். இதற்கு முன்னர் எப்போதும் கண்டில்லாத மிக பெரும் தோல்வியை இஸ்ரேல் தற்பொழுது எதிர்நோக்கியுள்ளது. இதற்கு வித்திட்டவர்களாக அமெரிக்காவும் டொனால்ட் ட்ரம்புமே காரணமாக அமைந்துள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் தவறான முடிவுகள் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்று இரவு ஈரான் மீது ஈரானின் அணு உலைகளிலே தாக்குதலை நடாத்துகின்றோம் என்ற பெயரிலே ஈரான் மீது தாக்குதலை நடாத்தியிருந்தது. என்றாலும் இது தொடர்பாக ஈரான் குறிப்பிடும் பொழுது மூடப்பட்ட அணு உலைகளின் மீதே இவர்கள் தாக்குதலை நடாத்தியிருந்ததாக கூறியிருந்தனர். இந்த தாக்குதல் ஊடாக அணு உலைகள் வெடிப்பு ஏற்பட்ட நிலையில் பத்து நிமிடங்களில் இது அடங்குமா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. எனவே ஈரான் கூறுவதை போன்று இங்கே அணு உலைகள் தற்பொழுது இல்லாத நிலையிலே இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கும் என கூறப்படுகின்றது. அணு உலையிலே உற்பத்தி செய்யப்படும் அணுகுண்டுகள் ஊடாக மிக பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்துமாக இருந்தால், அணு உலையில் தாக்குதல் நடாத்தப்பட்டால் மிகப்பெரிய பாதிப்பு அந்த பிரதேசத்திற்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். என்றாலும் அமெரிக்கா மீண்டும் பொய்யான கருத்துக்களையே கூறி வரும் நிலையிலே ஈரானின் அணு உலைகள் இதனூடாக பாதிப்படையவில்லை என ஈரான் சுட்டிக்காட்டுகின்றது. அதே போன்று ஈரான் குறிப்பிடும் பொழுது மத்திய கிழக்கிலே அமைந்துள்ள அமெரிக்காவின் தளங்கள் அனைத்தும் ராணுவ வீரர்கள் அனைவரும் கொல்லப்படுவார்கள், அனைத்து தளங்களும் சுக்குநூறாக்கப்படும் என ஈரான் எச்சரித்த நிலையிலே இஸ்ரேலுக்கு பதிலடியாக, மிக பெரும் பதிலடியாக இஸ்ரேலை பல பகுதிகளையும் ஈரானின் ஏவுகணைகளுக்கு இரையாக்கி வருகின்றனர். அதே போன்று மொசாட்டை பயன்படுத்தி, மொசாட் எனும் கேவலமான உளவாளிகளை பயன்படுத்தி பணத்தினை வழங்கி உளவு பார்க்கும் கேவலமான மனிதர்களை பயன்படுத்தியே இஸ்ரேல் இதுவரை காலத்திற்கும் தான் உலகிலே மிகப்பெரிய உளவாளிகளை கொண்டுள்ளோம் என கூறியிருந்த நிலையில் அந்த உளவாளிகளுக்கும் செக் வைக்கும் விதமாக ஈரான் பதிலடி வழங்கி வருகின்றது. அதில் மிக முக்கியமாக இன்றும் மொசாட்டின் உளவாளி ஒருவரை தூக்கிலிட்டுள்ளது ஈரான். மஜீத் அல் மசேபி என்பவரையே இவ்வாறு தூக்கிலிட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக மொசாட்டின் உளவாளியாக செயற்பட்ட நிலையிலே ஈரான் இவருக்கான தண்டனையை வழங்கி இதன் பின்னர் ஈரானிலே உளவு பார்க்கும் அனைவருக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே அமெரிக்காவின் கள்ள பிள்ளையான இஸ்ரேலுக்கு இதுவரைக்கும் இடம்பெற்றில்லாத மிக பெரும் வீழ்ச்சியாகவே இது காணப்படுகின்றது. எனவே இரண்டு பக்கங்களாக உலகம் பிரியுமாக இருந்தால், ஈரானின் பக்கம் சில நாடுகளும் இஸ்ரேலின் பக்கம் சில நாடுகளும் சேருமாக இருந்தால் மூன்றாம் உலகமாக யுத்தத்திற்கு வித்திட்டதாகவே காணப்படும். டொனால்ட் ட்ரம்ப் கட்சியில் அனுமதி பெறாமல், டொனால்ட் ட்ரம்ப் அரசிலே அனுமதி பெறாமல் தன்னிச்சையாக செயற்பட்ட இந்த முடிவுகள் எட்டப்பட்டதாக கட்சியிலும் அரசிலும் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக கருத்து கூறப்பட்டுள்ளது. எனவே இது வெள்ளை மாளிகையிலும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே ஈரான் இஸ்ரேல் யுத்தத்திலே மூக்கை நுழைத்ததாக அமெரிக்கா நுழைந்துள்ளதால் அடுத்து என்ன நடைபெறும் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளதுடன் மத்திய கிழக்கிலே மிக பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.